இவ்வளோ விசேஷம் வர்றதுக்கு என்ன காரணம்?
முருகர் கோயில், முருகர் கோயிலுக்கா கோயில். அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் இவ்வளோ இம்ப்ரூவ் கிடையாது. ஆனால் அந்த கோயில் அப்போ தான் அப்போ இருந்தது. 69ல் இந்த கோயிலை புதுப்பிச்சாங்க. பாண்டவர் காலத்தில் இருந்த கோயில் 69ல் புதுப்பிச்சாங்க. யார் புதுப்பிச்சாங்கன்னா ஊருக்கார் தான். 69ல் ஆரம்பித்து 79ல் ராஜகோபுரம் கட்டினாங்க. ராஜகோபுரம் அது ஊருக்கார் தான். கவர்மெண்ட் எந்த ஒரு பைசா கூட அந்த நேரத்தில் உதவி பண்ணலை, ஊருக்கார் தான் கட்டினாங்க. அந்த கோயில் வேலை நடக்கும்போது இன்றைக்கி அங்கே கடை வச்சுருக்காங்க பாருங்க. அவங்க முதியோர்கள், அவங்க பாட்டனார், அவங்க அப்பாவெல்லாம் அதில் வேலை செய்தவங்க. அதில் நானும் ஒருத்தன் வேலை செய்தேன், தெரியுதா? அது கோயிலை கட்டி முடிஞ்ச உடனே கும்பாபிஷேகத்துக்கு இவர் சீர்காழி கோவிந்தராஜ் வந்தார். 4500 ரூபாய், 7 பாட்டு, ஒரு டபேலா, ஒரு ஹார்மோனியம், ஒரு தாளம், அவ்வளோதான். 4500 ரூபா வாங்கிட்டு 7 பாட்டு பாட்டு போனார். அதுக்கு பிறகும் கொஞ்சம் வளரல. அதுக்கு பிறகு இந்த கோயிலில் ஆதி மூலவர் இருக்கார் பாருங்க, அவர் தான் முன்னால் இருந்தார். 88ல் காலு பின்னமாகி போய் கீழே விழுந்துட்டார். அவர் அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறப்படுத்துற உடனே அதை கொண்டு போய் ஊருக்காரு பின்னால் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு பின்னால் இப்போ இருக்கிற ஒரு புது முருகர்.
ஐயா, இப்போ இந்த ஊர் வந்து ஒரு வரலாற்று படை பண்ணுறாங்கன்னா அது
வரலாறு பண்ண முருகர் கோயில் வளர்ந்த பிறகு தான் ஊர் வளர்ந்துருக்குது. முருகர் கோயில் வளர்ச்சி ஆன பிறகு தான் ஊர் வளர்ந்துருக்குது. காரணம் அதாவது நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க, என்ன வேண்டும்? ஒரு உறவினரை கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் முருகனை கேட்டால், சிறுவாபுரி முருகனை வந்து நீ கேட்டீங்கன்னா 6 வாரம் இல்லை 6 மணி நேரத்தில் கூட கொடுப்பார். அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி சிறுவாபுரி முருகர் கோயிலில் இருக்குது.
இந்த ஊர் ஜனங்களை கேட்டால் இவ்வளோ கூட்டம் வந்ததுனால எங்களால் சரியாகவே நிம்மதியாக இருக்க முடியலன்றாங்க ஒரு குரூப்பு. ஒரு குரூப்பு சொல்கிறாங்க இந்த நாள் கூட்டத்தால் நான் புடைக்கிறேன்னு.
அதை சொல்கிறது யார்? இந்த ஊருக்கார் சொல்கிறாங்களா, வெளியாள் சொல்கிறாங்களா?
ஊருக்காரங்க.
ஊருக்கார் 1000 குறை தான் சொல்லுவாங்க. ஆனால் வியாபாரம் பண்ணுறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி இந்த முருகனால் அடிமட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி மேல்மட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க வியாபாரம் பண்ணி. அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு 10 ரூபாய் கிடைக்கிறது ரொம்ப கடினம். ஒருத்தர்கிட்ட கொத்தடிமையாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கி முருகன்கிட்ட கொத்தடிமையாக வியாபாரம் பண்ணுறாங்க. எல்லாமே நல்ல வளர்ச்சி.
ஐயா, இப்போ ஆரம்ப காலத்தில் இந்த ஊரோட வளர்ச்சியை பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கு?
இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்குது. அதான் சொல்கிறேன், நாங்கள் 10 வருஷத்துக்கு முன்னால் இந்த கோயில் வளர்ச்சியே கிடையாது, இந்த கூட்டம் கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னால் இவ்வளோ பக்தி இருந்தது. அதை யாரும் வந்து
வெளிப்படுத்தல.
வெளிப்படுத்தலை. இப்போ வெளியிடத்துலேருந்து வராங்க பாருங்க, அந்த புனிதமான உடைய பாதம் இந்த இடத்துல படவே தான் இந்த கோயில் வளர்ந்துருக்குது.
இங்கே ஏழை வர்றாங்களா, பணக்காரர் வர்றாங்களா, நடுத்தர மக்களா?
இல்லை எல்லாமே. அதாவது நான் இங்கே காய்கறி கடை வைப்பேன். நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் கொஞ்சம் பேராசையெல்லாம் பார்ப்பேன். என்கிட்ட வருவாங்க, நான் கேட்பேன், எதுக்கு வந்தீங்க கோயிலுக்கு அப்படின்னா, என் பிள்ளை கல்யாணம் ஆகாது இருந்து கல்யாணம் ஆயிடுச்சு, வீடு கட்டாத இருந்தால் வீடு கட்டிட்டேன், கோர்ட்டில் கேஸ் இருந்தது முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது ரொம்ப பண கஷ்டமாக இருந்தது, மன கஷ்டம் இருந்தது, எல்லாத்தையும் முருகன் தீர்த்து வச்சுட்டான், இந்த 6 வாரத்தில் தீர்த்து வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இப்போ வந்து கணவன் மனைவி பிரச்சனை பண்ணால் கூட அதை தீர்த்து வைக்கிறது முருகன் தான். இந்த இடத்துக்கு வந்து போனால் சரியாயிடும்.
ஐயா ஐயா 6ன்றது என்ன கணக்கு?
6, அதாவது 6 படைக்கு 6. நீ 6 படை போய் சுற்றிட்டு வர்றதை விட இந்த 6 வாரம் சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து அந்த 6 படையுடைய அருள் இங்கே உனக்கு இங்கே கிடைக்கும். தெரியுதா? அந்த 6 படை முருகனுடைய அருளும் இந்த சிறுவாபுரி முருகன் கிட்ட கண்டிப்பாக இருக்குது. நீ எதை கேட்டியோ அது கண்டிப்பாக அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஐயா இப்போ இங்கே இந்த கோயிலுக்கு வருமானம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க கவர்மெண்ட் எடுத்தது அப்படின்றாங்க.
ஆமாம், உண்மைதான். அது அதான் சொல்கிறேனே, என்டோன்மெண்ட்டில் சேர்ந்தது கோயில், கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தது. அதுக்கு பிறகு வளர்ச்சி ஆயிடுச்சு, கோயிலை வளர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் வளர்ச்சி ஆயிடுச்சுன்னா சில வழிமுறைகள்லாம் வந்து கவர்மெண்ட் போட்டுது. இப்படி இத்தனை வாரம் இப்படி வரணும், அப்படி வரணும், இதை புதுப்பிக்கணும். அப்போ வந்து ஊர்க்கார் யாரும் பண்ணலை, தெரியுதா? கவர்மெண்ட் புதுப்பிச்ச பிறகு என்ன ஆகி போச்சுன்னா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல மனசு திருப்தி வந்துச்சு. அப்போ நம்ம இந்த கோயிலுக்கு வந்து போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த வெளிப்படையாக இந்த கோயில் வெளிப்படையாக தெரிஞ்சுது, வெளியாள் வந்த பிறகு தான் தெரிஞ்சுது.
இப்போ இங்கே தங்கறதுக்கெல்லாம் வசதியெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அதுதான் இல்லையா இப்போ கட்ட சத்திரம் கட்டுறாங்க, கட்டுறேன்னு சொல்கிறாங்க,
இல்லை லாட்ஜு ஹோட்டலு.
இல்லை அதெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ இங்கேருந்து லாட்ஜு ஹோட்டல்லாம் எங்கே பக்கத்தில் இருக்குது?
இங்கெல்லாம் பார்ப்பாங்கன்னா தச்சூர் கூட்டுரோடு போகணும், அங்கே தான் லாட்ஜி, தெரியுதா? இங்கே சத்திரம், அதாவது அந்த நகரத்தார் இடம்னு ஒன்று இருக்குது, இப்போ கட்டி முடிக்கிறாங்க. அந்த கிருத்திகாச்சான்னு அங்கே சாப்பாடு போடுவாங்க, காலையில் உணவு டிஃபன் கொடுப்பாங்க, மத்தியானம் சாப்பாடு போடுவாங்க. அதில் தங்கிக்கலாம். தங்கிக்கலாம்னா இலவசமாக தங்க முடியாது, காசு கொடுத்தா தான் தங்க முடியும்.
இப்போ அரசாங்கம் என்னென்ன விஷயங்கள் கோயிலில் எடுத்ததுக்கு அப்புறம் இங்கே பண்ணியிருக்காங்க?
ரெண்டாவது, இந்த கார் பார்க்கிங் இருக்குது பார்த்தீங்களா, பல ஆண்டு காலமாக ஒரு தனியார் கிட்ட இருந்தது. அப்போ நம்ம சுதந்திரம் வாங்கி இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆட்சி மாறி வந்தது, அந்த இடம் ஒருத்தர்கிட்ட தான் இருந்தது. இப்போ ஆட்சி மாறிச்சு பார்த்தீங்களா? இந்த யார் ஒரு சேகர் பாபா, சேகர் பாபு வந்தார் பாருங்க. அவர் வந்து ஒரு தடவை பார்த்தார். பார்த்துட்டு ஒரு 2 மாசத்துல அதை மீட்டு கோயிலுக்கு கொடுத்தார். இது ஒன்றும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். அது
ஐயா இப்போ டிக்கெட்டு எவ்வளோ ஐயா இங்கே?
எங்கள் 50 ரூபா டிக்கெட்டு, 100 ரூபா டிக்கெட்டு அதெல்லாம் கிடையாது.
10 ரூபா 20 ரூபா?
ஆமாம், 50 ரூபா டிக்கெட்டு, 100 ரூபா டிக்கெட்டு.
ஏழைங்களுக்கு இலவச பொது தரிசனம்.
இப்போ ஏழையாக இருக்கிறவங்க கூட 50 ரூபா கொடுத்துட்டு சாமி பார்த்துட்டு போயிடுறாங்க, ஏன்னா அவசரமாக போகணும் அப்படின்னு. செவ்வாய்க்கிழமை தான் கூட்டம்னு நினச்சோம், இப்போ வாரம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை தான்.
எந்த நேரமும் கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வர்றதுனால ஏழைங்கள்லாம் வந்து பசியார நல்ல ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை நடத்துகிறாங்க.
சாப்பாடெல்லாம் போடுறாங்களா கோயிலில்?
இல்லை, அதை போடுவாங்க, ஒரு 50 பேருக்கு போடுவாங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தொடங்கி வச்ச திட்டம்.
இப்போ இது கோயிலுக்குன்னு மண்டபம் ஏதாவது இருக்குதா? கல்யாண மண்டபம்?
இல்லை, கல்யாண மண்டபம் கோயில் மண்டபமே கிடையாது, எல்லாம் தனியார் மண்டபம் தான்.
இப்போ நைட்டே வந்து தங்குறவங்களாம் இருக்கிறாங்களா?
அது எங்கே தங்குறாங்க தெரியுமா? லைனில் வந்து படுத்துடுறாங்க. நைட்டுக்கு வராங்க 10 மணிக்கு. அதுக்கு முன்னால் வெடிகாலம் 3 மணிக்கு தான் வருவாங்க. அவங்கள பார்த்தா நாங்கள் வியாபாரத்துக்கு போவோம். இப்போ காலையில் நைட்டு 10 மணிக்கு வந்துடுறாங்க. 10 மணிக்கு வந்து லைனில் படுத்துடுறாங்க. படுத்து வந்துட்டு வெடிகாலம் கோயில் திறந்தோம் 4 மணிக்கு திறந்த உடனே சாமி தரிசனம் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, யாராவது இந்த கோயிலுக்கு செய்யணும்னா யாத்திரைங்க வந்து தங்குறதுக்கு ஒரு உதவி பண்ணாங்களன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயா, இப்போ நாளுக்கு நாள் கூட்டம் கம்மியாக போதா இல்லை அதிகமாக போதா?
அதிகமாக தான் ஆகும். ஏன் ஆகுதுன்னா, இந்த கோயிலுக்கு ஒரு மகான் வந்தார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எப்போ தெரியுமா? புது முருகரை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அப்போ அந்த பழைய முருகர் வந்து கேட்டாங்க, நாங்கள் கொண்டு போய் கடலில் விட்டுறோம், விடுங்க கொடுங்கன்னு. ஊருக்கார் விடலை, நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க கோயிலுக்கு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, அந்த துறவிங்க ஒரு 9 பேர் வந்தாங்க, நிறைய ஜடையெல்லாம் விட்டுட்டு. நான் கூட நிற்கிறேன். அவங்க சொன்னாங்க, இந்த கோயில் இனிமேல் வளர்ச்சி தான் அடையும். ஏன்னா முருகனுக்கு வலது பக்கமாக தான் தாய் தந்தை இருக்கிறாங்க, எந்த கோயில் அந்த மாதிரி கிடையாது. முருகனுக்கு வலது பக்கம் இருக்கிறதுனால இந்த கோயில் வளருமே தவிர இனிமேல் இறங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஐயா, நிறைய ஜோதிடக்காரங்க கூட சொல்கிறாங்க, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு.
என்ன என்ன இருக்குன்றாங்க?
ஐயா, இங்கே வந்தால் வளர்ச்சி இருக்கும், உங்க கல்யாணம் ஆகிடும்.
அதுதான் நானும் சொல்றேன்னு.
இல்லையா, என்ன வேண்டுதல் நிறைவேறும் இங்கே வந்தால்?
எல்லா வேண்டுதலும், ஒரு மனிதனுக்கு என்ன வேண்டுதலோ, ஒரு மனித பிறவிக்கு என்னென்ன வேணும்? பணம் வேணுமா, மனைவி வேணுமா, பொருள் வேணுமா, சொத்து வேணுமா, உன்னுடைய பிரச்சனை தீருமா, எதுவாக இருந்தாலும் சரி, சிறுவாபுரி முருகனுக்கு வந்து போனீங்கன்னு வச்சுக்க, எல்லாமே சால்வ் ஆயிடும்.
ஐயா, நிறைய காருங்கள் தான் பார்க்க முடியுது. காரில் வர கூட்டம் தான் அதிகமா?
இல்லை இல்லை, பைக்கில் நீ இந்த செவ்வாய்க்கிழமை பார்க்காத போயிட்டீங்க. ஒரு 2000 பைக் இருக்கும். அந்த பார்க்கிங்கில் விட்டாங்க, மடிக்கி மடிக்கி விட்டு உள்ள சமாளிக்க முடியல, உள்ளே போக முடியல. அதனால கண்ட்ரோல் பண்ணி காருங்களும் விட்டாங்க.
காரு.
காரு நிறைய
ஐயா, இப்போ பணக்காரங்க நிறைய பேர் வர்றாங்களா இங்க?
நிறைய பேர் பணக்காரு ஏழைங்க வராங்க. நாங்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? அது முருகனுக்கு
ஐயா, காரில் வர்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இது நல்ல ஒரு மாதிரியாக கூட வாடகைக்கார் வச்சுக்கின்னு வராங்க. அவங்கள நான் பணக்காரன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம்
நான் என்ன சொல்கிறேன்னா, பணக்காரராக இருக்கட்டும், அது பணக்காரர் இல்லாமல் இருக்கட்டும், அடிமட்டத்தில் கூட இருக்கட்டும், வறுமை கோட்டு கீழே வாழலாம். ஆனால் எல்லாருக்கும் பக்தி ஒன்று இருக்குது. அந்த பக்தி பணக்காரன்லேருந்து வறுமை கோட்டு எல்லாருக்கும் ஒரே பக்தி தான். ஆனால் இங்கே வந்து போகிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க, நான் கேட்குறதுக்கெல்லாம் சொல்கிறாங்க, பரவாயில்ல சாமி, நல்லா இருக்கிறேன் சாமி, இங்கே வந்து முருகனால் வந்து போன பிறகு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஐயா, சில பேர்
அதான் சொல்கிறேன், கல்யாணம் ஆயிடுச்சு, வீடு கட்டிட்டேன், இடம் வாங்கிட்டேன், சொந்தமாக வேலை வந்துடுச்சு, எல்லாமே இங்கே வந்து எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒருத்தர் ஒரு பக்தர் கூட சொன்னதே இல்லை.
இந்த கோயிலில் வந்து காணிக்கை மட்டுமே பல கோடி அப்படின்றாங்க. அப்படியா உண்மைங்களா ஐயா?
அது தெரியாது ஐயா.
சொன்னாங்க இப்போதான் 1.5 கோடி ரூபா வசூல் மட்டுமே வரும் அப்படின்றாங்க.
எல்லாத்தையும் விளம்பரம் பண்ணுவாங்க.
ஆனால் திருப்பதிக்கு சமமான கோயிலா இது?
யூடியூப்ல போட்டானே, திருப்பதி போல சிறுவாபுரி முருகன் கோயில் வளர்ந்தது அப்படின்னு போட்டான். எந்த இன்னைக்கு இந்தியாவில் எந்த கோயிலும் ஒப்பிடல, சிறுவாபுரி முருகன் கோயிலை மட்டும்தான் ஒப்பிட்டு இருக்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு இது பக்தி இருக்கும்? நீ உண்மையிலங்க ஒரு வாரம் இங்கே வந்து மறுவாரம் வீட்டாண்ட வர முடியாத வேண்டும் என்னோட முருகனுக்கும் தேடி வந்து அருள் கொடுப்பான். அப்பேற்பட்ட முருகன்
அழைத்தால் வருவார் ஐயா.
கண்டிப்பா. நீ எங்க அழைத்தா ஒரு திருமணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தா ஒருத்தர் எப்படி உன்னுடைய அந்த திருமண மண்டபத்துக்கு தேடி வர்றாங்களோ அதே போல அவர்கிட்ட உன்னோட குறைபாடு வச்சேன்னா நீ எந்த குன்னுல கூட்டு குடிசையில இருந்தாலும் சரி அவர் அந்த கடமை அவர் வந்து உனக்கு செய்திருவார்.